இதே வந்து பல மாதங்கள் முன்னாலே வந்து இதே கலைவாந்தரங்கம் இங்கேயே வந்துட்டு ஐயவா வேலு அவர்கள் வந்து கலைஞரை பற்றி ஒரு புக் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க மாண்புமிகு மதுரை அமைச்சர் கூட அவங்க இருந்தாங்க ஸோ அங்கே வந்து எல்லாம் வந்து எல்லாருமே ஐஎஸ்ஸு ஐபிஎஸ் எல்லாம் நம்ம வந்து மினிஸ்டர்ஸ் எல்லாமே வந்து அவர் வந்து வந்திருந்தாங்க நான் வந்து அப்படியே பேசும்போது எல்லாமே நண்பர்கள் தானே பேசும்போது இந்த மாதிரி வந்து ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாக அது வந்து ரொம்ப கஷ்டம் அதெல்லாம் வந்து அது ஸ்கூலில் விட்டு கிளாஸ் விட்டு போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து சொன்னது இது பண்ணியிருந்தேன் நான் சி அப்படி இருந்தால் கூட ஓல்டுன்னு சொன்னால் அந்த எக்ஸ்பீரியன்ஸு ஓல்டு பீப்புள் அவங்கெல்லாம் தூண்கள் அவங்கெல்லாம் ஃபவுண்டேஷன் அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் ஓல்டு திஸ்டிங் இல்லைன்னு சொன்னால் எந்த இயக்கமும் எந்த பாட்டையும் வந்து அவ்வளோ திஸ்டிங் தேராது அது தூண்கள் மட்டும் இல்லை சிகரம் கூட அந்த மாதிரி சொல்லணும் சொல்லி இது பண்ணிட்டு அந்த எல்லா சிரிப்பு இதில் வந்து என்னடா இது சோ இப்போ வரும்போது மனசில் மிஸ்டர் ரஜினிகாந்த் எல்லாம் பாரு இந்த மாதிரி எதுவும் மிஸ்டேக் பண்ணிடாத ஆனந்த விகடன் ஜூனியர் விகடன் நீங்கள் பார்த்துக்கோம் எல்லாரும் ரசிக்கரங்கிறது நினச்சிடாது பார்த்தா தெரியுது சில பேர் வந்து அப்படியே மனசுலேயே ஓடுது எல்லாம் ஓகே சங்கர் சார் இது படம் எடுக்கிறாங்க அவரை கூப்பிட்ருக்காங்க உதயச்சந்திரன் சார் வந்து ஒரு பெரிய வந்து அந்த எழுத்தாளர் அந்த புக்கு வந்து மாபெரும் சபையின் புக்கு அப்படி எடுத்திருக்காங்க கோபிநாத் பற்றி ஒரு திறமை பேச்சு பற்றி கேட்கவே வேண்டாம் அந்த ரோகிணி சாரி ரோகிணி பற்றி நான் போய் சொல்கிறதில்ல ரொம்ப அறிவாளிமோ ரோகிணி அந்த சமூகத்து மேலே உள்ளவங்க அவங்க பேசியிருக்காங்க சரி ஆர்டிஸ்ட் ஒரு ஹீரோ யாராவது கூப்பிடணும்னா சிவகுமார் இருக்காருப்பா அருமையா என்ன பேசுறாரு எவ்வளவு படிச்சிருக்காரு என்ன பண்றாரு மகாபாரதத்தை வந்து அப்படியே இருந்து சிக்ஸ் அவர்ஸ் ஹேட்ஸ் ஆஃப் டு ஹிம் இந்த ஏஜில் வந்து கண்டினியூஸா அது குரல் பத்து எதை பத்து அவரே கூப்பிட்டுருக்கலாமே அது வேண்டாம் சரி கமல்ஹாசன் எவ்வளோ அறிவாளி எவ்வளோ படிச்சிருக்கார் அவரை கூப்பிட்டுருக்கலாமே அதெல்லாம் விட்டுட்டு இன்னும் எழுபத்தஞ்சி வயசுலேயும் கூலிங் கிளாஸ் போட்டு ஸ்லோ மோஷன்லேயே நடந்து வர இந்த ஆள் வந்து கூப்பிட்டு கூப்பிட்டுக்கானே அப்படின்னு சொல்லி யாராக நினைப்பாங்க ஸோ ஆ அப்படின்னு சொல்லிட்டு சும்போது நண்பர்களே வந்து இந்த உலகமே வந்து எழுத்து புத்தகங்கள் அதனாலேயே வந்து இயங்குது கதை கதை இல்லாமல் கதை சொல்லாத கதை இல்லாத கதை கேட்காத உலகத்தில் எந்த நாடும் இல்லை எந்த ஊரும் இல்லை அது நம்ம நாட்டில் ஒரு தெருவுக்கு தெருவுக்கும் ஒரு கதை இருக்கும் இங்கே இத்தனை பேர் இருக்குங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கதையாக இருக்கும் வாட் இஸ் ஹிஸ்டரி ஹிஸ்டோரி இஸ் ஹிஸ்டரி